காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லாரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா, எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
தாய் நாட்டிற்கு தமிழ்நாடென்று பெயர் சூட்டிய தலைமகன், தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடி தந்த மாமேதை, மாற்றாரையும் மதிக்க மக்களுக்கு கற்றுத்தந்த அரசியல் ஞானி, எதையும் தாங்கும் இதயம் கொண்ட சரித்திர தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு செப்டம்பர் 16ஆம் தேதி விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்கள் பங்கேற்று எழுச்சி பேருரையாற்றுகிறார்கள். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அணிதிரண்டு வாரி. இடம் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை. நாள் செப்டம்பர் 16 திங்கட்கிழமை. நேரம் மாலை 4 மணி.